வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புதிய பேருந்து நிலையத்திற்கு அப்படியே பக்கத்தில் சிவந்தி நகர், சக்தி நகர் ஹவுசிங் போர்டுக்கு அடுத்து அப்படியே சிவந்தி நகர் இருக்குது. பஞ்சாயத்து அப்ரூவல் பிளாட்டு, குத்துக்கல் வலசை பஞ்சாயத்து வரும். இந்த சிவந்தி நகர்லேயே ஒரு 5 சென்ட் அப்ரூவல் பிளாட்டு வடக்கு பார்த்தோம்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புது பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. தென்காசியிலேருந்து குத்துக்கல் வலசை போகிற மெயின் ரோடு இது. இந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 4வது மனை இல்லை 5வது மனை இருக்கும். ரோட்டில் இருந்து மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த மனை. இதான் சிவந்தி நகர். சிவந்தி நகரில் ஃப்ளாட்டே கிடைக்காது, அந்த அளவுக்கு ஒரு டிமாண்டான ஏரியா. ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா. வீடியோவில் பார்த்தாலே தெரியும். ஃபுல்லாகவே வந்து நல்ல பெரிய பெரிய வீடுகள், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இப்படி நிறைய இருக்கிறாங்க. சிவந்தி நகரில் ஃப்ளாட் வந்தால் உடனே முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு ஒரு டிமாண்டான ஏரியா இந்த சிவந்தி நகர். புதிய பேருந்து நிலையம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 800 மீட்டர்லேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 5வது மனை வரும். ஃபுல்லாகவே எல்லாமே 21 அடி தெரு எல்லாமே. பஞ்சாயத்து வாட்டரும் இருக்குது, போர்வெல் வாட்டர், தண்ணி நல்லாயிருக்கும். இதான் லேண்டு. கரெக்டாக காம்பவுண்டு சுற்றி காம்பவுண்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. 21 அடி தெரு, நல்ல தெரு. ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது இந்த மனை. புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட ரோட்டு பக்கத்தில் வீடு கட்டுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பர் இடம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் ஒரு நல்ல இடம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுற்றி கம்ப்ளீட்டாக வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் இருக்குது இந்த இடம். வேறு ஃப்ளாட்டே கிடையாது. சிவந்தி நகருக்குள்ளே விசாரிச்சுக்கலாம். ஃபுல்லாகவே வீடுகள் தான் இருக்குது. பார்த்தாலே கரெக்டாக தெரியும். எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுகளாக இருக்கும். சூப்பரான லேண்டு. கரெக்டாக இடம். இந்த வாட்டர் டேங்க்கு அப்படியே பின்னாடி இருக்குது. வாட்டர் டேங்க் அடுத்த தெருவில் இருக்குது. இது முந்தின தெருவில் இருக்க இடம். கரெக்டாக சுற்றி கம்ப்ளீட்டாக காம்பவுண்டு கேட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. இதுதான் இடம். அளவு பார்த்தீங்கன்னா 41க்கு 52 இருக்குது. முன்முகப்பு 41, நீளம் 52 இருக்குது. உள்ள ஒரு போரும் இருக்குது. அப்படியே எடுத்து அப்படியே வீடு கட்டிக்கலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் ஒரு சூப்பர் இடம். இதுதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்டுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. 5வது மனை வரும். நிறைய கவர்மெண்ட் டீச்சர்ஸ் இந்த ஏரியாவில் தான் இருக்காங்க சிவந்தி நகரில். அதேமாதிரி கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸும் நிறைய பேர் இங்கே தான் இருக்காங்க. மெயின் ரோடு, இந்த மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது இந்த இடம்.
சிவந்தி நகரை பொறுத்தளவு உங்களுக்கு கூட போனால் அந்த வீடியோ போட்டு ஒரு 10 நாள் தான் ஆகும். 10 நாளுக்குள்ளே சேல் ஆயிரும் கண்டிப்பாக.
மாம்சு
அதனால் இந்த இடத்துல இடம் தேவைப்படுறவங்க உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நீங்க தெரியுது மாமா.
சிவந்தி நகரை பொறுத்தளவு இது ஒன்று தான் பிளாட் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் கேஆரில் சக்தி நகர்லலாம் பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கரெக்டாக இது தென்காசிலேருந்து குத்துக்கல் வலசை மதுரை ரோடு போகிற ரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் இருக்குது. மெயின் தெரு 24 அடியும் உள்ளே உள்ள தெரு 21 அடியுமா கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பக்கம் ரோடு ஆக்சஸ் இருக்குது. உங்களுக்கு மெயின் ரோட்டு வழியாக வந்துடலாம், சைடு ரோட்டு வழியாக வந்துடலாம். ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் இருக்குது இந்த பிளாட்டு. இந்த காம்பவுண்டு தான் இடம். கரெக்டாக இடம் 10 சென்ட் காம்பவுண்டு. இதில் கீழ் பக்கமாக 5 சென்ட் கொடுக்குறாங்க. இந்த 5 சென்டில் ஒரு போர்வெல் வசதியே இருக்குது. நீங்கள் எடுத்து உடனே வீடு கட்டிக்கலாம். கரெக்டாக 21 அடி தெரு இது. எல்கை பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்ட் சுவர் முடித இடத்துலேருந்து இதில் பாதி அளவு இருக்குது. 42 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 13.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். இடம் தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு சூப்பரான மனை, டக்குன்னு சேல் ஆயிரும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.